போரால் உருக்குலைந்து காணப்படும் காசாவின் மறுகட்டமைப்பு பணிகள் எண்ணிலடங்கா சவால்களால் கேள்விக்குறியாகியுள்ளது. குடியிருப்புகள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள் என பெரும்பாலான கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாகி சுமார் அறுபது மில்லியன் டன் இடிபாடு கழிவுகளால் நிறைந்திருக்கிறது காசா. தாக்குதலில் இருந்து சில வீடுகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. குளிர்காலம் நெருங்கி வரும் சூழலில் பெரும்பாலான காசா வாழ் மக்கள் சொந்த மண்ணிலேயே வீடற்ற அகதிகளாக தெரிகின்றனர். அதே வேளையில் இதற்கான தீர்வு வெகு தொலைவில் இல்லை என்கிறார் அமெரிக்க அதிபர் Donald Trump.
So beautiful to see a new and beautiful day is rising, and now uh, the rebuilding begins. The rebuilding is maybe going to be the easiest part.
அதிபர் ட்ரம்பின் வார்த்தைகள் நம்பிக்கையானதாக இருக்கலாம். ஆனால் காசாவை மறுகட்டமைப்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை. காசாவை மறுகட்டமைப்பு செய்வது குறித்து இதுவரை எந்தவித ஒப்பந்தமும் முடிவாகவில்லை. இது மட்டுமின்றி ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள காசாவின் சில பகுதிகளில் டன் கணக்கில் உள்ள இடிபாடு கழிவுகளையும் ஆபத்தான வெடிமருந்துகளை அகற்றுவதும் மிகப்பெரிய சவாலாக உள்ளது. மேலும் இடிந்த கட்டிடங்களுக்கு அடியில் ஆயிரக்கணக்கான உடல்கள் சிதைந்து கிடக்க வாய்ப்புள்ளதால் அதன் மூலம் காலரா, காசநோய் உள்ளிட்ட கடுமையான உடல்நல அபாயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்காலம் நெருங்கி வருவதால் வீடில்லாமல் தவிக்கும் காசா வாழ் மக்களின் நிலை கவலைக்கிடமாகியுள்ளது. தொன்னூறு சதவீத வீடுகள் சேதமடைந்து அழிக்கப்பட்ட நிலையில் நிர்கதியாக நிற்கும் மக்கள் சுகாதாரமற்ற முகாம்களில் தங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காசாவில் குடியிருப்பு மற்றும் உட்கட்டமைப்பை மீட்டு கொண்டு வர பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகலாம் என கணிக்கப்படுகிறது. காரணம், கிட்டத்தட்ட எண்பது சதவீத சாலைகள் சேதமடைந்துள்ளன. பெரும்பாலான மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள் தரைமட்டமாகியுள்ளன. போருக்கு முன்பு காசாவின் அனைத்து உட்கட்டமைப்பையும் ஹமாஸ் நிர்வகித்து வந்த நிலையில் தற்போதைய சூழலிலும் ஹமாஸின் தாக்கம் தொடருவது மறுகட்டமைப்புக்கான சிக்கலுக்கு வழிவகுக்கிறது. காசாவின் மறுகட்டமைப்புக்கான ட்ரம்பின் திட்டத்தில் பொருளாதார மேம்பாட்டு திட்டமும் அடங்கும். இதன் மூலம் மறுகட்டமைப்புக்கு முதலீடு வாய்ப்புகளை உருவாக்க சர்வதேச நிபுணர்கள் குழு ஏற்படுத்தப்படும். இந்த மறுகட்டமைப்புக்கு குறைந்தது எழுபது பில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக தேவைப்படும் என ஐநா கூறுகிறது. ஆனால் காசாவை நிர்வகிக்கப் போவது யார் என்பது உறுதியாகாத நிலை நீடித்து வர ஹமாஸும் சரணடைய மறுப்பதால் காசாவின் மறுகட்டமைப்புக்கு தேவைப்படும் நிதியை பெறுவதில் மிகப்பெரிய சிக்கல் நீடித்து வருகிறது.